பொன்மைத் திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. வெண்மைத் திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. கலப்புத் திரையால் கருது அனுபவங்களை அலப்புற மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடற்புற மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திர மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. திரை மறைப்பெல்லாம் தீர்த்து ஆங்கு ஆங்கே அரசுற காட்டும் அருட்பெருஞ்ஜோதி. தோற்றமாமாயை தொடர்பறுத்த அருளின் ஆற்றலை காட்டும் அருட்பெருஞ்ஜோதி. சுத்தமாமாயை தொடர்பறுத்த அருளை அத்தகை காட்டும் அருட்பெருஞ்ஜோதி. எனைத்து ஆணவம் முதலெல்லாம் தவிர்த்தே அனுக்கிரகம் புரி அருட்பெருஞ்ஜோதி. விடய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைவுறத் தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி.